ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, சோதி எனும் பஞ்சகத்தாலே, சொற்பெரிய கரிமுகனே, தீது நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, பதினெட்டு சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதியே ஜோதிடர்கள் உரைப்பதற்கு நாத விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. உலகில் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மற்றும் ஜோதிட சான்றோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜின் இனிய நல் வணக்கங்கள். தொடர் பதிவுகளாக கிரகங்களும் அதனுடைய காரகத்துவங்களும் நட்சத்திரங்களும் அதனுடைய காரகத்துவங்களும் இன்றோடு முற்று பெறுகிறது. அடுத்ததொரு பதிவில் நட்சத்திரங்களினுடைய காரகத்துவங்கள் பாகம் இரண்டு என்ற வகையில் இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் தர முடிவு செய்திருக்கிறேன். அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கான இரண்டாவது பாகமான காரகத்துவங்களை நீங்கள் ஒருவர் உற்று கவனிப்பீர்களே ஆனால் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை சுற்றி இருக்கும் அனைத்தும் கிரகங்களே, அனைத்தும் ஜோதிடமே. இந்த நட்சத்திரம் இன்று நடைமுறையில் இருக்கிறது. இந்த நட்சத்திரத்துக்குரிய காய்கறிகள் பழங்கள் நம்மளுக்கு சப்போர்ட்டாக இருக்கும், அதாவது உதவிகரமாக இருக்கும். இந்த இந்த காய்கறிகள் பழங்கள் நமக்கு ஒவ்வாதவையாக அமைந்துவிடும். உறவுகள் இது நமக்கு சாதகமாக இருக்கும், இந்த மாதிரி உறவுகள் நமக்கு பாதகமாக இருக்கும் என்பதை நிச்சயமாக அறிந்துவிடும் அளவிற்கு காரகத்துவங்களை தர இருக்கிறேன். இதுவரையிலும் எந்த நூலிலும் சொல்லப்படாது, எந்த ஒரு தனி ஜோதிடரும் ஜோதிட ஆசிரியரும் சொல்ல முடியாத அல்லது சொல்லாத தகவல்களையே உங்களுக்கு தர இருக்கிறேன். அதாவது உங்களிடம் இருக்கும் ஆடு, மாடு, நாய், கோழி, பூனை, வீட்டில் இருக்கும் பல்லி மற்றும் கொசு உள்பட எந்த எந்த நட்சத்திரங்களுக்குரிய காரகத்துவங்கள் என்பதை தெல்ல தெளிவாக அடையாளம் காட்ட இருக்கிறேன். அந்த வகையில் என்னோடு பயணிக்கும் நண்பர்களுக்கு, இனிய நண்பர்களுக்கு வணக்கங்களும் புத்தாண்டு வாழ்த்துக்களும். அடுத்து இன்று ராசி பலனில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் துலா லக்னம் துலா ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும், எத்தகைய பலனை தரப்போகிறது, அதில் பாதகமான பலனை தரும் பொழுது எப்படி அதிலிருந்து மீண்டு வெளிவருவது என்ற அனைத்து தகவல்களையும் இந்த காணொலி உங்களுக்கு தர இருக்கிறது. பொதுவாகவே துலா லக்கணம் என்பது ஒரு அற்புதமான லக்கணம். காலபுருஷ லக்கணத்தில் ஏழுக்குரியவன். இந்த ஏழாம் இடத்தில் சனி உச்சம் பெறக்கூடிய ஒரு அற்புதமான லக்கணம். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த பூமி உருண்டையினுடைய பாகத்தை இரண்டாக வெட்டக்கூடிய அல்லது இரு பக்கமாக பிரிக்கக்கூடிய துலா லக்கணம் என்பது சற்று இயல்பிலும் சற்று வித்தியாசமானது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது இவர்களிடம் ஒரு விதமான நேர்மை எப்போதும் இருக்கும். அந்த நேர்மையினாலேயே இவர்கள் சொந்த பந்தங்களிடம் கசப்பை கசப்பை சந்திக்கிறார்கள் அல்லது சங்கடங்களை சந்திக்கிறார்கள் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. அதே சமயத்தில் இன்று இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் துலாலக்கணத்துக்காரர்களுக்கு பத்தாம் இடத்தில் குரு வருகிறார். பத்தாம் இடத்தில் குரு வந்து லக்கினத்துக்கு ஆறாம் இடமான வேலை, தொழில், ஜீவனம் என்ற வகையில் இருக்கும் ஆறாம் இடத்தை பார்க்கிறார். அந்த வகையில் பார்க்கும்போது வேலை இல்லாதவர்கள், இதுவரையில் ஜீவனத்துக்கு வழி இல்லாதவர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜீவனத்துக்கு வழிகோலும் என்பதை மாற்று கருத்து இருக்க முடியாது. அதில் உங்களுடைய பிறந்த நாள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய தன்மையை பொறுத்து பொறுத்து சற்று ஏற்ற இருக்க இறக்கம் இருக்கலாமே ஒழிய நிச்சயமாக ஜீவனத்தில் மாற்றம் உண்டு. அதாவது வேலை கிடைக்காதவர்கள் வேலை கிடைப்பார்கள், வேலை கிடைக்கும். வேலை கிடைத்து ஏற்கனவே வேலையில் இருப்பவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு அடுத்த கட்ட நிலையை எட்டுவதற்கான வாய்ப்புகளை உண்டு பண்ணி தரும். இதில் குரு திசை சனி புத்தி, சனி திசை குரு புத்தியில் இருப்பவர்களுக்கு சாலச்சிறந்த வருடமாக அமையும் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. அதே சமயத்தில் லக்கினத்துக்கு ஆறாம் இடத்தில் அல்லது துளாராசிக்கு ஆறாம் இடத்தில் சனி என்ற ஒரு அற்புதமான கிரகம் இருக்க இருப்பது அற்புதமான விஷயம். உபஜயஸ்தானத்தில் மூன்று, ஆறு, பத்து, பதினோராம் இடங்களில் இரண்டாவது உபஜயஸ்தானமான ஆறாம் இடத்தில் இருப்பது அற்புதமான விஷயமாக கருதப்பட்டாலுமே கூட நமது குழந்தைகள் மற்றும் குருமார்கள் மற்றும் தந்தை வழி தாத்தா உறவுகளில் கசப்போ அல்லது சங்கடங்களோ அல்லது சின்ன சின்ன நெருடல்களோ ஏற்படுவதற்கான அதீத வாய்ப்பு அதிகம். அந்த வகையில் அவர்களிடம் கொஞ்சம் கூடுமானவர்கள் எச்சரிக்கையாக இருப்பது சிறப்பு. பிறக்கும்போது ஆறாம் இடத்தில் சனி இருந்து அல்லது ஆறாம் இடத்தை சனி பார்த்து இன்றும் அந்த சனி கோச்சார சனி தொடர்பு கொள்ளும் சூழ்நிலை உருவாகும் பொழுது அவர்களுடைய தசாபுத்தியாக இருக்கும் பள்ள இருக்கும் பட்சத்தில் ஜீவனத்தில் ஒரு மேம்பாடு வந்தாலுமே கூட உடல் நலத்தில் சற்று ஏற்ற இறக்கமான பலன்களை தர இருக்கிறது. அதாவது இடுப்பு வலி சம்பந்தப்பட்டது, கால் பாதம் சம்பந்தப்பட்டது, கால் ஆணி சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் வர்றதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் அக்கம் பக்கத்தில் தட பிரச்சனைகள், போக்குவரத்து பாதை பிரச்சனைகளை லேசாக தலை வெளியே காட்டும். இறுதியில் வெற்றி நமக்கே என்றாலும் கூட என்றாலும் கூட சின்ன சின்ன சங்கடங்களையும் பிரச்சனைகளையும் கசப்புகளையும் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த பத்தாம் இடத்தில் சந்திரனை தவிர வேறு எந்த எந்த கிரகம் இருந்தாலும் அந்த கிரகத்தினுடைய தசாபுத்தியும் குருவனுடைய தசாபுத்தியும் நடக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு ஒரு கௌரவம், மரியாதை, செல்வாக்கு, பொருளாதாரத்தில் ஒரு சின்ன வளர்ச்சி, இந்த ஐந்து விஷயங்களும் சுலபமாக கைகூடும் அல்லது உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது என்று வைத்துக்கொள்ளலாம். சனி ஆறாம் இடத்தில் இருக்கிறான். ஆறாம் இடத்தில் சுக்கிரனோ புதனோ இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு இந்த சனியினுடைய கோச்சாரம் ஒரு அற்புதமான பலனை தரப்போகிறது. அதாவது தாய்மாமன் சொந்தம், தாய்மாமன் வர்க்கம், கணக்கு பதிவியல், நாம் பணிபுரியும் இடங்களில் இருக்கக்கூடிய பெருமாளின் பெயர் கொண்ட நண்பர்கள் இவர்கள் எல்லாம் ஓரளவு அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு நமக்கு பரிபூர்ணமாக உதவி செய்வார்கள் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. ஆனால் சூரியனோ செவ்வாயோ சனியோ ராகுவோ இருந்தால் அவர்களுடைய தசாபுத்தியாக இருக்கும் பட்சத்தில் எதிரி, கடன், நோய் இந்த மூன்றில் எதையாவது இரண்டை தந்து சற்று அமக் அமர்க்களப்படுத்தி விடுவார். ஆனாலும் பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவனுடைய பார்வையை பெறும் பொழுது அதையெல்லாம் ஈஸியாக கடந்து பயணிக்கக்கூடிய ராஜதந்திரத்தையும் தந்து விடுவார் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. ஆக ஆறாம் இடத்தில் இருக்கிற சனி யோகத்தை தருவதற்கு வாய்ப்பு இருக்குது. பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு ஆறாம் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக தன் வீட்டில் இருக்கக்கூடிய சனியை பார்க்கிறார். அதுவும் சிறப்பான விஷயம். ஒரு கிரகம் தன்னுடைய நட்சத்திரம் இருக்கும் வீட்டில் கோச்சாரத்தில் பயணிக்கும் பொழுது அந்த கிரகம் அந்த ஜாதகருக்கு எந்த ஸ்தானத்துக்கு எந்த பாவத்துக்கு சம்பந்தப்பட்டிருந்தாலும் அந்த பாவம் அந்த ஸ்தானத்துக்கு ஒரு வளர்ச்சியும் ஒரு சந்தோஷத்தையும் ஒரு கௌரவத்தையும் நிச்சயமாக அள்ளி தருவார்கள் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. அந்த வகையில் துளாராசிக்காரர்களுக்கு லக்கணத்துக்கு நான்கு ஐந்துக்குரியவர்கள் தன்னுடைய ஸ்தானத்துக்கு, அதாவது துளாராசிக்கு ஆறில் போனாலும் அவர்களும் ஒரு யோகத்தை தருவார்கள் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. அதே சமயத்தில் ஐந்தில் இருக்கக்கூடிய ரகு ராகு நம்முடைய குழந்தைகள் சற்று ஏற்ற இறக்கமான தவறான பாதையில் பயணிப்பதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலை உண்டு பண்ணிவிடும். அப்படி இல்லை என்றால் குழந்தைகளுக்கு அலர்ஜி சம்பந்தப்பட்ட நோய் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் ஆண் குழந்தைகளாக இருக்கும் பட்சத்தில் வீடு ஆண் வீடு தவறான பழக்க வழக்கங்களுக்கு செல்வதற்கான வாய்ப்புகளை உண்டு பண்ணி தந்துவிடும். ஆக குழந்தைகளை சற்று கவனமாக பாருங்கள். மற்றபடி குருவனுடைய பயிற்சியும் சனியினுடைய பயிற்சியும் உங்களுடைய பொற்கால வாழ்க்கைக்கு அடியெடுத்து கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. சரி நண்பர்களே, மற்றும் அடுத்தது ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம்.இராஜரத்தினம். துளாராசி துலாலக்கண நண்பர்களுக்கும் அன்பர்களுக்கும் என்னுடைய இதயம் கனிந்த புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சரி நண்பர்களே, தங்கமான் மழுவோடேந்தி தன்மதி தலையில் கொண்டோன் மங்கையர் பதிக்கச் சொன்ன மாமொழி ஜோதிடத்தை இங்கு யாம் உரைப்பதற்கோர் இமை என்னும் பிழை வராமற் காக்க செங்கன் மால் மருகன் யானைச்சரன் பதம் காப்பதாமே.